வணக்கம் தோழர்களே. பாஜக கும்பல் எந்த நாட்டுக்கு போனாலும் அசிங்கப்படுறதுன்றது எழுதப்படாத விதியா இருக்கு. எதையாவது குண்டக்க மண்டக்கா செய்யறது, சிக்கி சீரழிகிறது அவங்களுடைய வாடிக்கையான நடவடிக்கையா இருக்கு. லண்டன்ல போராட்டம் நடத்துனாங்க, கெத்தா நடத்தி முடிச்சிருக்கலாம்ல, அங்கேயும் அசிங்கப்பட்டிருக்கு இந்த கூட்டம். பெண்கள் சுத்து போட்டு அடிச்சிருக்கிறாங்க. எதுக்குயா? 3 மணி நேரம் தானே எனக்கு சொன்ன, காசு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, நீ சொன்ன 3 மணி நேரம் முடிஞ்சு போச்சு, காசை கொடு அப்படின்னு கேட்டுருந்துருக்காங்க. ஆடா பாவிங்களா, லண்டன்ல போயுமா காசு கொடுத்து கூட்டத்தை சேர்க்குறீங்க? சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு பெருசு, இனிமேல குண்டி கழுவ கூட உங்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு பாகிஸ்தானை கேலி பண்றாராம் அவர் ஒரு பக்கம். இன்னொருத்த இவங்கெல்லாம் இருக்கிற தைரியத்துல ஓவரா சீனை போட்டு அப்புறம் என்ன நடந்துச்சு, போலீஸ்காரங்க விரட்டோ விரட்டுன்னு விரட்டி வாயிலே மிதிச்சா அரெஸ்ட் ஆகி அசிங்கப்பட்டு போனா அந்த பையன். வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சு. பேசாம விட்டுறக்கூடாதுல்ல, அதனால பேசிடுவோம். பொதுவா பாஜக எங்க போனாலும் குத்து வாங்குறதுன்றது எழுதப்படாத சட்டம். தமிழ்நாட்டுல தாட்சில பார்க்காம வச்சு வெளுப்போம் நம்ம. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காசு பஞ்சாயத்துல ஏற்கனவே நம்ம அண்ணன் அண்ணாமலை சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. வள்ளுவர் கோட்டத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு போராட்டம் நடக்குது. அங்க வழக்கம் போல வடசென்னையில இருந்து அக்காமார்களை இறக்கிட்டாங்க. கொடியோட காசு பேசி இறக்கியாச்சு. கொடியோட காசு பேசி இறக்குன பிறகு மீட்டிங் முடிஞ்சு அவ அவ விட்டுட்டு கிளம்பிட்டான். இந்த பெண்கள்லாம் அங்கேயே உட்காந்து மண்ணள்ளி தூத்துதுங்க. என்னடா நீங்க காசு கொடுக்காம போறீங்க, ஏமாத்தி கூப்பிட்டு வந்தீங்களா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த அக்காமாருங்க பேசுறது நீங்க கேட்டிருப்பீங்க. ஊரே பார்த்து சிரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டுலதான் ஏமாத்துறானுங்க, தமிழ்நாட்டுலதான் பெண்களை கூப்பிட்டு வந்துட்டு காசு கொடுக்காம அனுப்புறாங்கன்னு பார்த்தா லண்டன்லயும் அதான் நடக்குது. லண்டன்லயும் அதான் நடந்திருக்கு. லண்டன்ல இங்க பகல்காம் தாக்குதலை எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க. பகல்காம் தாக்குதலை எதிர்த்து போராட்டம் நடத்துறது நியாயம், ஏன்னா இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அதனால நீங்க போராட்டம் நடத்துங்க. ஆனா அங்கேயும் போய் உங்க பார்ப்பன அல்சாட்டியத்தனத்தை காட்டுறது இருக்குல்ல, அது அயோக்கியத்தனம் இல்லையா? அதுல என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, வழக்கம் போல பாஜக காசு கொடுத்த ஆளுகளை கூப்பிட்டுருக்கு. அதுலயும் 3 மணி நேரம் நீங்க வந்துட்டு போனா போதும், நாங்க உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாங்க. 3 மணி நேரம் தானே அப்படின்ட்டு நிறைய பேர் லீவு போட்டுட்டு பர்மிஷன் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அப்படி பர்மிஷன் சொல்லிட்டு வந்த பெண்கள்ல ஒருத்தர் 2 பேரு கொடியை புடுங்கிட்டாங்க. தேசிய கொடியை வச்சு ஆட்டுறான். கொடியை புடுங்கி மடிச்சுக்கிட்டு கம்ப எடுத்துக்கிட்டு என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? அது ஓரமா சொல்லுது, 6 மணி ஆச்சுங்க, நீங்க கொடுத்த டைம் என்ன, 3 மணி நேரம் சொல்லிட்டானே நீங்க காசு தரீங்க, ஆனா இவ்வளவு நேரம் ஆகி போச்சு பாருங்க, நாங்க வீட்டுக்கு போக வேணாமா அப்படின்னு லண்டன்லயும் போய் மிதி வாங்கியிருக்குங்க. அந்த பெண்கள் சுத்து போட்டு அடிச்சிருக்காங்க பாருங்களேன்.
ஏன்னா லண்டன்ல போய் இருந்திருந்தலையா? லண்டன்லயும் உங்களுக்கு ஆள் கிடையாது, காசை கொடுத்தா ஆளை கூட்டுறீங்க. சொன்ன டைமுக்கு கூட்ட வேண்டியதானே, சொன்ன டைமுக்கு விட வேண்டியதானே, சொன்ன கூலியை கொடுக்க வேண்டியதானே. அங்கேயும் போய் ஏமாத்து வேலை தான் பாக்குது இந்த சங்கி கும்பல். இந்த சங்கி கும்பல் எங்க போனாலும் ஏமாத்து வேலை தான் பார்க்கும் போல இருக்கு. சரி, இவனுங்க தான் இப்படி பொம்பளை பிள்ளைங்களை ஏமாத்தி அதுங்க தேசிய கொடியை மடிச்சுக்கிட்டு கட்டையை வச்சு அடிக்க வருதுங்கன்னா அங்க ஒரு பெருசு வயசுக்கு ஏத்த மரியாதை இருக்க வேணாமா? மரியாதை வேணாமா? இந்த சிந்து நதி தண்ணிய நிப்பாட்டிட்டாங்களாம், அதனால இனி குண்டி கழுவ கூட உங்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனால பாகிஸ்தானை கேவலப்படுத்துறாராமா, பாகிஸ்தானை அசிங்கப்படுத்துறாராமா, உங்களுக்கு குண்டி கழுவ கூட தண்ணி கிடையாது இனிமேல் அப்படின்னு. அதுக்கு அவர் செய்யற செய்ய என்ன, வாட்டர் பாட்டில் அப்படி கையில வச்சுக்கிட்டு பின்னாடி கூடி இப்படி இப்படின்றாரு, பானி கூட இல்ல அப்படின்றாரு. பாருங்களேன். ஏங்க உங்க வயசு என்ன? அசிங்கமா இல்ல? 25 பேர் 26 பேர் செத்து போயிருக்காங்க இந்திய நாட்டை சேர்ந்தவங்க. அதுக்கு கண்டிச்சு நீ ஒரு போராட்டம் நடத்துற. அந்த போராட்டத்துல நீ எவ்வளவு கோபமா இருந்திருக்கணும், எவ்வளவு ஆவேசமா இருந்திருக்கணும், எவ்வளவு மக்களுக்காக நின்னு பேசி இருந்திருக்கணும். எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அங்க போய் உட்காந்துட்டு செய்ய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பெருசுதான் இப்படின்னா இந்த படிக்க போன சின்ன பசங்க ஒழுங்கா இருக்க வேணாம். அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்க, ஒண்ணும் தெரியாம அடிச்சு வாங்கிட்டு கிடக்கு. நீங்களாம் இந்த காலத்து ஆளுங்க தானே, தொழில்நுட்ப அறிவு இருக்கிறவன் தானே, நீ யோக்கியமா இருக்க வேணாமா? ஆனா பாஜகவுல இருந்தா யோக்கியத்தனத்துக்கு சம்பந்தமே இருக்காது போல இருக்கு. பாஜகவுல சேர்ந்துட்டானாலே யோக்கியமா இருக்க மாட்டானுங்க போல இருக்கு. படிக்க போன பையன் அவன் போய் அங்க நின்னுகிட்டு அடேங்கப்பா அடேங்கப்பா அம்புட்டு வேலை பாக்குறான். அவன் என்ன பண்றான், மீசை எப்படி மீசையே இல்ல அது அப்படின்றான், இப்படின்றான் இப்படின்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹே நாங்கெல்லாம் அப்படின்னு கையை இப்படி தூக்குறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படின்னா கையை வந்து ஆபாசமா குறி செய்யறான். செஞ்சுட்டு அங்க நின்றிருந்த காவல்துறை, அங்க ஒரு இஸ்லாமியர் இருந்திருப்பார் போல இருக்கு. அங்க இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறான். ஒரு காவல்துறை இஸ்லாமியர் நிக்கிறாரு, அங்க போய் நின்னுக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆபாசமாக வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறான்.
இதுதான் இந்தியாவிலே நடந்துட்டு இருக்குங்க. முதல்ல மோடி சர்க்கார் ராஜினாமா பண்ணணும்னு நம்ம கேட்டதுக்கு பல காரணங்கள் உண்டுங்க. நீங்க இந்தியா பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றீங்க, இதுவே காஷ்மீர் பாதுகாப்பானதாக இருக்கு, பயங்கரவாதம் இல்லாம போச்சு அப்படின்னு நீங்க சொன்னதை நம்பிதான் அங்க மக்கள் போயிருக்கிறாங்க. ஆனா பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டு 26 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத கேட்டோம்னா நம்ம தேச விரோதிகள். ஆனா கூச்சமே படல இந்த கும்பல் இன்னைக்கு வரையும் அதை பேசவே இல்லை. எப்படி உள்ள வந்தாங்க அப்படின்றத பத்தி பேசவே இல்லை. மறுநாளே பாகிஸ்தான்காரன் தான் உள்ள வந்தான்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சிச்சு மோடிக்கு. ஆனா முதலையே பாகிஸ்தான்காரன் உள்ள வர போறான்னு கண்டுபிடிக்க தெரியல. அப்ப நீங்க எவ்வளவு பலவீனமா இருக்கீங்கன்னு பாருங்க, புரியுதுங்களா? பாதிக்கப்பட்ட மக்களையும் போய் பார்க்கல, தலைவர்களை, அனைத்து கட்சி தலைவர்களையும் போய் பார்க்கல. அப்ப இந்த மக்கள் சத்தா எனக்கு என்ன, இவன் பொழைச்சா எனக்கு என்ன, நான் ஏன் பார்க்கணும், நான் அதிகாரத்துல உட்கார்ந்துன்னு தேர்தல் பிரச்சாரத்துல இருக்காரு. இங்கதான் இது வாழுதுன்னா சமூக வலைத்தளங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுலயும் இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீ போய் இந்த பயங்கரவாதிகள் கூடாரத்தை அழிச்சு ஒழி, உனக்கு தைரியம் இருந்தா அதை செய்ய. அதை விட்டுவிட்டு உள்நாட்டுல இருக்கிற இஸ்லாமியர்களை கடையில போய் மிரட்டுறது, வேலை பார்க்குற இடத்துல நீ வெளியே போடா அப்படின்னு வெளியே இருந்து போற ஆளு வேலை பார்க்குற இடத்துல அந்த பையன்களை மிரட்டுறது, கூடையில பழத்தை எடுத்துட்டு போற இஸ்லாமியரை மிரட்டுறது, என்ன அது? அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? ஓன் தப்ப மறைக்க, நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை மறைக்க, நீங்க உங்களுடைய கையாலாகத்தனத்தை மறைக்கிறதுக்கு இஸ்லாமியர்களை பலி கொடுக்கறதுக்கு எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இருக்கு. பூரா பரப்புரை பிரச்சாரம் பூரா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. அதுவும் இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்கோம். அதற்கு இந்த கும்பல் லவ் ஜிகாத் வரையும் இப்ப திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. இதவே அங்க லண்டன்ல செய்யற அந்த பையன், இந்த பையன் அங்க காவல்துறையை பார்த்து அசிங்கமா பேசிட்டு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தையும் பேசுறான். பேசின உடனே அங்க என்ன இந்தியாவா காவல்துறை எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சிட்டு இருக்கிறதுக்கு, இடியையும் ஐடியும் வச்சு எதிர்கட்சியை மிரட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் புலனாய்வு துறைகளை எல்லாம் அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிற நேர்மையானவர்கள் மீது ஏவி விடுறதுக்கு, அது ஒண்ணு இந்தியா கிடையாதுல்ல, அது லண்டன்ல. அப்புறம் என்ன, பிடிக்க போன ஓடுறாங்க. அந்த பையன் ஓடுறான், தெரிச்சு ஓடுறான், விரட்டி புடிச்சு கைய பின்னாடி குடி கட்டி அரெஸ்ட் பண்றாங்க. கடைசியில போய் பார்த்தா நான் படிக்கிற 4 பேர் கெஞ்சி திர்றாங்க போலீஸ்ட, நாங்க அப்படி பேசல சார் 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 சார், நாங்க அப்படி பேசல சார் சார் சார். பாருங்களேன்,
I am not.
Outside the hotel, please.
I am not there.
எதுக்கு இந்த அசிங்கம்? எங்க போனாலும் புத்திசாலித்தனமா பேச வேண்டாம், மனசாட்சிப்படி பேச வேண்டாம். நம்ம நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க பக்கத்துல நிக்க வேணாம். இந்துக்கள் செத்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இங்க இருக்கிற இந்தியர்களா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செத்தாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு ஓட்டு, உங்களுக்கு அதிகாரம், அது மட்டும்தான் உங்களுக்கு. இந்த கேவலமான புத்தி தான் அங்கேயும் வச்சிருக்கான். இதனாலதான் இங்க இருந்து போறவன் அங்க அடி வாங்கிட்டு இருக்கான். இப்ப என்ன நடக்க போகுது? அந்த பையன் அங்க தொடர்ந்து படிக்க முடியாது. அவனுடைய விசாவை கேன்சல் பண்ணி அந்த பையனை வீட்டுக்கு அனுப்புறாங்க. படிக்காம பாதியில வரப்போறான். இவனுக்கு தேவையா அந்த வேலை? படிக்க போன இடத்துல படிக்கிற வேலையை பார்க்க வேண்டியதானே. இந்த சங்கி பயலுக நம்மளை தூண்டி விடுவான், நம்மளை போராட வைப்பான், எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனா கரெக்டான நேரத்துல கலண்டுக்குவான், அவன் தப்பிச்சுக்குவான். இப்போ ஓவரா பேசி இவன் தான் மாட்டிக்குவான். தமிழ்நாட்டுல கூட அப்படி நடந்துச்சு. சமூக வலைத்தளத்துல பொய்யும் புரட்டையும் ஓவரா பேசி தெரிஞ்சானுங்க அண்ணாமலையோட அடியாட்கள். அப்படி பேசும்போது அரசு வந்து வழக்கு பதிஞ்சு அரெஸ்ட் பண்ண போகுதுன்னு ஓடி ஒழிகிறாங்க. ஒரு வாரத்துல சோத்துக்கு வழி இல்லாம போச்சு. ஒரு பையன் ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க. அண்ணாமலை போன்ற பெரிய ஆளுகளுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்கண்ணே, வீட்டில் என்னை பயங்கரமா இது பண்றாங்கண்ணே, வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லைண்ணே, நான் வெளியே ஒளிஞ்சிட்டு தர்றேன் அப்படின்ற ஒரு ஆடியோ வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. நீ உழைக்கிறவன், நீ கஷ்டப்படுற, ஆனா அண்ணாமலைக்கு அடியாளா நின்று நீ வேலை பார்த்து சோத்துக்கு வழி இல்லாம ஓடிக்கிட்டு இருக்க, உன்னை ஒரு மைலும் பார்க்க மாட்டான். இதான் அங்க நடக்கும். இன்னைக்கு நீ பண்ணிட்டு வந்ததுல என்னாச்சு? அந்த பையன் அங்க படிப்பை விட்டுட்டு பாதியில இந்தியாவுக்கு வந்து மாடுமெய். அதுதான் நீ செய்ய வேண்டியது. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஜால்ரா போடுற இந்த கும்பலை உயர்த்தி பிடிக்கிற கூட்டத்துல பெரும்பாலும் அடியாட்களாக அவர்களை மாற்றி அவர்கள் வாழ்க்கையை ஒண்ணுமே இல்லாம அழிக்கிறதா இந்த கும்பலுடைய வேலை. இவன் பூரா பணக்காரனா இருப்பான், இவன் பூரா உயர் பதவியில இருப்பான், இவன் அதிகாரத்தை தக்க வச்சுக்குவான். ஆனா அடியாட்களா இருக்கிற பிள்ளைங்க பூரா நாசமா போகுதுங்க. இதை தெரியாமலே தமிழ்நாட்டிலேயே ஒரு கூட்டம் உட்காந்துட்டு உளறி கொட்டிக்கிட்டு இருக்க. என்னைக்கு அதுகளுக்கு புத்தி வருமோ தெரியல. ஆனா வெளிநாட்டுக்கு போனோம்னா புத்திசாலித்தனமா பொழைச்சுக்க, முடி தூரம் கஷ்டப்பட்டு போற, அங்க உட்காந்து உருட்டிட்டு திரிஞ்சு அந்த அரசாங்கத்திட்ட சிக்கி சீரழியாம பாத்துக்க. அப்புறம் கஞ்சிக்கு செத்து போய் இங்கதான் கிடக்கணும்.